நம்முடைய அரசு பணி போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களுடைய ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பாக நாம் இந்த TNPSC Group 4 உடைய மாதிரி தேர்வை நடத்தியிருந்தோம். இந்த Group 4 உடைய ரியல் தேர்வுன்னு சொல்லக்கூடிய தேர்வு நாளை நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் இந்த மாதிரி தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளும் அதில் சிறப்பு எழுதிய அத்தனை பேருக்கும் வெற்றி பெறுவதற்கான வாழ்த்துக்களையும் பிரார்த்தனையும் செய்து கொள்கின்றோம். அவர்களிலே சிறந்த மதிப்பெண்கள் எடுத்த முதல் 3 பேருக்கு பரிசுகள் வழங்குவதாக நாம் அறிவித்திருந்தோம். அந்த நிகழ்ச்சியை உடனடியாக நடத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் எங்களுக்கு இருந்தாலும் கூட அந்த தயாரெடுப்பிலே மாணவ மாணவிகள் அதில் எந்த சிக்கலும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த தேர்வு முடிந்த வரக்கூடிய வாரத்தில் நடத்துவது என்று முடிவு செய்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகைக்கு பிறகு 3 மணி அளவிலே நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரபலமான முஸ்லிம் ஸ்கூலாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மாதிரி மேல்நிலைப் பள்ளியில், மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோடு அலைய மண்டபத்திலிருந்து திருவிதாங்கோடுக்கு போற வழியில முஸ்லீம் கலை கல்லூரியை தாண்டி வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய மாதிரி மெட்ரிக் பள்ளிக்கூடத்திலே வைத்து இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
திருவிதாங்கோடு.
இந்த நிகழ்ச்சியிலே அன்பிற்குரிய முனைவர் டாக்டர் அப்துல் ரசாக் முகமது அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். அவர்களோடு நம் மாவட்டத்தை சார்ந்த பல்வேறு ஆளுமைகளும், கல்வியாளர்கள், ஜமாத்தார்கள், தன்னார்வர்கள் எல்லாம் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை சிறப்பிக்க இருக்கின்றார்கள். நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்க ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பாக மிக அன்பாய் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இஸ்லாம்.
குறிப்பாக இந்த தேர்வை எழுதிய அனைத்து மாணவ மாணவிகள் வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே வந்து கலந்துக்கங்க. அதே மாதிரி நம்முடைய சென்டர்ஸினுடைய நிர்வாகிகள் அங்கே இருப்பீங்க. யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கின்றதோ கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடத்துகிறோம். சார் சொன்ன மாதிரி அது ரொம்ப மெயின்ல தான் இருக்கு. நீங்க கன்னியாகுமரி வந்தீங்கன்னா ரொம்ப எளிதில் வந்துட்டு போகக்கூடிய ஒரு தூரம் தான். வாய்ப்பு இருக்கக்கூடிய நம்முடைய பயிற்சி மையங்களுடைய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் அனைவருமே அவசியம் கலந்து கொள்ளுமாறு அரசு பணி போட்டித் தேர்வு பயிற்சி மையங்கள் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன்.